இங்க வந்து எல்லாத்துக்கும் முதல் என்னுடைய இறைக்கணை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று தமிழ்நாடு மகா சௌராஷ்டிர சபையிலிருந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்காக போலீஸ் பெர்மிஷன் கேட்டிருந்தோம். அவர்கள் வந்து அவர்கள் வந்து எங்களுக்கு பர்மிஷன் கொடு வாங்கியிருந்தோம்.
போலீஸ் பர்மிஷன் வாங்கியிருந்தோம்.
அவர்கள் அனுமதி கொடுத்துள்ளார்கள். திடீர்னு நை- க- விடியங்காலை அஹ், ரத்து செய்யப்பட்டுள்ளது என்று சொல்லி கொடுத்தார்கள். இருந்தாலும் எங்க வருவர்களுக்கு நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய ஒரே காரணத்தால் இங்கே வந்து நின்றுள்ளோம். எங்களுடைய ஒரே கோரிக்கை, மொழிவாரிய சிறுபான்மை இனமான சௌராஷ்டிரா இனம் வழி தவறி போய் சே- நிறைய பிள்ளைகள் அழிந்து கொண்டிருக்கிறார்கள். பேச்சு திறமை எங்களுக்கு வந்து உள்ள ஒரே ஒரு மொழி சௌராஷ்டிர மொழி. இதை வந்து காப்பாற்ற வேண்டிய கடமை ஒவ்வொரு மனிதனுக்கு உண்டு. இந்த பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, வழி தவறி போனால் இந்த ஒ- சௌராஷ்டிரா என்ற இனம் நாளை ஏற்று இல்லாமல் போய்விடும் என்ற ஒரே வருத்தத்துக்காக இந்த நடக்கும் பெரிய பெரிய சாதாரணமாக.